ஜோதிடத்துல மிகவும் புனிதமா கருதப்படக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு பகவான் 12 வீட்லையும் இருந்தா என்ன பலன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது கிடையாது. அதுக்கு பதிலா அவர் ரெண்டே வீடு, அதாவது 12 ராசி கட்டத்துல இந்த ரெண்டு வீட்டுல குரு இருந்தா அவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க இந்த பிறவியில. அது என்ன ரெண்டு வீடு, என்ன காரணத்தினால நான் அப்படி சொல்றேங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஜோதிடத்துல மொத்தமா இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் நம்ம ரெண்டா பிரிச்சிடறோம். ஒன்னு சுப கிரகம், இன்னொன்னு பாவ கிரகம். சுப கிரகம்னா மனிதனுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்யக்கூடியது. பாவ கிரகம்னா மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரிதான் பாவங்களையும் நல்ல பாவங்கள் கெட்ட பாவங்கள்னு பிரிச்சு வச்சிருக்கோம். திரிகோணமும் கேந்திரமும், அதாவது 1 5 9 4 7 10 இதெல்லாம் நல்ல பாவங்கள்னும், 3 6 8 12 இதெல்லாம் தீமை தரக்கூடிய பாவங்கள்னு நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அதிக தீமையை தரக்கூடியது 6 8 12 இந்த 3 பாவகங்கள் தான். அப்ப இந்த 3 பாவகங்கள் ஒரு மனிதனுக்கு லக்னத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதுவோ, ஒரு மனிதன் எந்த விஷயத்தை கொடுத்தா கஷ்டத்தை அனுபவிப்பானோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த 6 8 12ஆம் வீடு. இப்ப குருவுக்கு வந்துடலாம். குரு எப்படிப்பட்ட கிரகம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. குரு ஜாதகத்துல கெட்டே போயிருந்தாலும், அதாவது நீச்சமாயிருந்தாலும் அஸ்தமனமாயிருந்தாலும் கொடும் பாவ கிரகத்தோட சேர்ந்து வக்கரமே ஆயிருந்தாலும் குருவுடைய பார்வை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படுறது கிடையாதுங்க. குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. ஒரு நேரடி பார்வை, அதாவது குரு 7ஆம் வீட்டை பார்ப்பாரு. அது இல்லாம 2 சிறப்பு பார்வைகள், தான் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்ப்பாரு. அப்ப குருவுக்கு 5 7 9ன்னு 3 பார்வைகள் இருக்கு. குருவுடைய பார்வையை பத்தியும் நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு பாவ கிரகம் கூட, ஒரு லக்ன அவயோகி கூட குருவுடைய பார்வை விழும்போது தன்னுடைய பாவத்தன்மையை குறைச்சு அதோடைய திசையில பலன் தரும். இதுதான் விதி. அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகத்துல நம்ம 2 விஷயத்த பார்க்கணும். முதல்ல ஜாதகத்தை எடுத்துன்னே குரு எந்தெந்த கிரகத்தை பார்க்கறாரு அப்படின்னு பார்க்கணும். குருவுடைய பார்வையில எந்த கிரகமுமே விழுகலைன்னா அந்த ஜாதகம் அவ்வளவு ஒரு மேம்பட்ட ஜாதகம்னு சொல்ல முடியாது. 3 4 கிரகத்து மேல குருவுடைய பார்வை விழுகுது அப்படின்னா நிச்சயமா அடிச்சு சொல்லலாம், அந்த ஜாதகர் அவருடைய வாழ்க்கையில ஒரு உயரிய நிலையை அடைய போறாரு. 5 கிரகங்களுக்கு மேல குருவுடைய பார்வை விழுந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லான ஒரு நபருடைய ஜாதகம். அவருக்கு வாழ்க்கையில எந்த விதமான குறையும் இருக்காது. இது கிரகங்கள் மேல விழுகிற பார்வை. அடுத்து இப்ப பாவகத்துக்கு வந்தோம்னா குரு எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுல இருந்து 5 7 9ஆம் வீடுகளை பார்ப்பாருன்னு நம்ம சொன்னோம். அப்ப லக்னத்துல இருந்தா லக்னத்துக்கு 5ஆம் வீடு, 7ஆம் வீடு 9ஆம் வீட்டை பார்ப்பாரு. இதுவே 7ஆம் வீட்டுல இருந்தா 7ஆம் வீட்டுல இருந்து 5ஆம் வீடு எது? 11ஆம் வீட்டை பார்ப்பாரு, லக்னத்தை பார்ப்பாரு, 3ஆம் வீட்டை பார்ப்பாரு. இது மாதிரி குரு 12 ராசி கட்டத்திலையும் லக்னத்துக்கு எந்த பாவகத்துல நிக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய பார்வை 3 வீட்டுல விழும். இப்ப இதை வச்சு பார்த்தோம்னா நமக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய பாவகங்கள் எது? 6, 8, 12. இந்த 3 பாவகத்தையும் குரு பார்க்கும்போது, இந்த 3 பாவத்திற்கும் குருவுடைய பார்வை விழும்போது மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை தரக்கூடிய இந்த பாவகங்கள் அந்த தேவையில்லாத விஷயங்கள் மூலமா அதே மனிதனுக்கு நன்மையை செய்யுதுங்க. இவ்வளவுதான் விஷயம். மற்ற வீடுகள்ல குரு இருக்கிறத பத்தி விட்டுருவோங்க. ரெண்டே ரெண்டு வீட்டுல குரு இருந்தா அவங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலி, வாழ்க்கையில உயரிய நிலைக்கு என்னைக்காவது ஒரு நாள் வந்துருவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவோட மோட்டோவா எடுத்துக்கிட்டோம். அப்ப அந்த ரெண்டு வீடுகள் எது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி எதை வச்சு சார் இந்த ரெண்டு வீட்டை சொல்றீங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன 6, 8, 12ல ஒரே சமயத்துல குருவால 3 வீட்டையும் பார்க்க முடியாது. ஆனா ஒரே சமயத்துல இந்த 3 மறைவு ஸ்தானங்கள்ல 2 ஸ்தானங்களை குரு பார்க்க முடியும். அப்ப அவர் எந்த வீட்டுல இருக்கும்போது 2 மறைவு ஸ்தானங்களை பார்க்கிறாரோ ஆட்டோமேட்டிக்கா அந்த மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்கள், கஷ்டங்கள், வம்புகள், வழக்குகள், நோய்கள், எதிரிகள் இது எதுவுமே அவன் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. இப்படிப்பட்ட 2 வீடு எதுன்னு பார்த்துருவோம். முதல்ல லக்னத்திற்கு 2ஆம் வீடு எதுவோ அங்க குரு இருக்கிறது. குரு 2ஆம் வீட்டுல இருக்கும்போது அவருடைய 5ஆம் பார்வையா 6ஆம் வீட்டை பார்ப்பாரு. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதற்கான வீட்டை பார்த்து 6ஆம் வீட்டை கண்ட்ரோல் பண்ணுவாரு. அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வையா 8ஆம் வீட்டை பார்ப்பாரு. 8ஆம் வீட்டை பார்த்து எதிர்பாராத நெகட்டிவான திருப்பங்கள், விபத்துகள், நிரந்தரமான நோய்கள், நிரந்தரமான எதிரிகள் இவங்க எல்லாத்தையும் அதுல கண்ட்ரோல் பண்ணுவாரு. அடுத்து 9ஆம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்த்துருவாரு. அப்ப தொழில் வளர்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு 2 மறைவு ஸ்தானங்களை பார்த்தாருன்னு பார்த்தோம். 4ஆம் வீட்டுல குரு இருக்கும் போதும் 2 மறைவு ஸ்தானங்களை பார்ப்பாரு. 4ஆம் வீட்டுல குரு இருக்கும்போது அவருடைய 5ஆம் பார்வையா அஷ்டமஸ்தானம் 8வது வீட்டை பார்ப்பாரு. 7ஆம் பார்வையா 10ஆம் வீட்டை பார்ப்பாரு. 9ஆம் பார்வையா 12ஆம் வீட்டை பார்ப்பாரு. இதுல 8, 12 மறைவு ஸ்தானங்கள். இவ்வளவுதாங்க விஷயம். இந்த 2 வீடு, அதாவது லக்னத்திற்கு 2ஆம் வீட்லையும் 4ஆம் வீட்லையும் குரு அமைய பெற்றவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள்னு வராது. லைஃப் ஸ்மூத்தா போகும். மீறி பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்னா நடக்கக்கூடிய தசை சரியில்லாம இருக்கும்.
ஆனா ஓவராலா கூட்டி கழிச்சு அவங்களுடைய ஆவரேஜான லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா எதிர்மறையான விஷயங்களை விட நேர்மறையான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த இரண்டாம் வீட்டு குருவுக்கும் நான்காம் வீட்டு குருவுக்கும் இன்னொரு ஒற்றுமை இருக்கு. இந்த இரண்டு வீட்டுல குரு இருக்கும் போதும் குருவுடைய பார்வை தொழில் ஸ்தானத்துக்கும் சேர்த்து விழுது. இரண்டு மறைவு ஸ்தானம், ஒரு தொழில் ஸ்தானம். பெரிய பிசினஸ் மேன் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா இரண்டாவது வீட்டுல குரு இருக்கும். மிகப்பெரிய அசையா சொத்துகள் அதிகமா வச்சு அதன் மூலமா பெரும் பணக்காரங்களா இருக்கிறவங்க. அதே மாதிரி தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர்ல போய் அங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனவங்களுக்கு பாத்தீங்கன்னா நான்காம் வீட்டுல குரு இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னா, இரண்டாம் வீட்டுல இருக்கிற குரு ஆறாம் வீட்டை பாக்குறாரு. ஆறாம் வீட்டுடைய பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நல்ல அடிமைகள் வாய்ப்பாங்க அல்லது நல்ல வேலைக்காரர்கள் வாய்ப்பார்கள். குருவுடைய பார்வை 10ஆம் வீட்டுக்கு விழுது. அப்ப தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிதர்சனமா கிடைக்கும். அங்க எட்டாம் வீட்டுக்கு குருவுடைய பார்வை விழுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு தொழில்ல பெரிய ஆளா வந்துருவாங்க. அதே மாதிரி தான் சம்பாதிக்கிற பணத்தை இரண்டாம் வீடு சொல்லும், தான் சம்பாதிக்காத பணத்தை எட்டாம் வீடு சொல்லும். நீங்க சம்பாதிக்க தேவையில்லை. ஒரு பிசினஸ் மேன் அவர் பிசினஸை கண்காணிச்சுட்டா மட்டும் போதும். ஆறாம் வீடு இருக்கு தெரியுங்களா? அதாவது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டுவாங்க. உங்களுடைய பிசினஸ் வளர்ந்துட்டே இருக்கும். அம்பானில இருந்து அதானில இருந்து உங்களுக்கு தெரிஞ்சு உங்க ஊர்ல இருக்கிற ஒரு துணிக்கடையோ சூப்பர் மார்க்கெட்டோ வச்சிருக்கிற பிசினஸ் மேன் வரைக்கும் அவங்க எஃபர்ட் போட தேவையில்லை. அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரர்கள் எஃபர்ட் போடுவாங்க. அப்ப இரண்டாம் வீட்டுல குரு இருக்கிறது எப்படி ஒருத்தரை தொழிலையும் வாழ்க்கையிலையும் முன்னேற்றுதுங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து நான்காம் வீட்டுல குரு இருக்கும்போது திரும்பவும் தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுக்கு அவருடைய பார்வை விழும், 8ஆம் வீட்டுக்கும் பார்வை விழும். அப்ப இரண்டுல குரு இருக்கும்போது சொன்ன பலன் தான் இதுக்கும். அடிஷ்னலா ஆறாம் வீடு இல்லாம 12ஆம் வீடு, அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியில போய் வேற ஒரு ஊர்ல தொழில் செஞ்சு அல்லது வேலைக்கு போய் அந்த ஊர்ல செட்டில் ஆகி அந்த ஊர்ல ஒரு பினான்சியல் ஸ்டேபிளான ஒரு நிலைமையில நிற்கக்கூடிய அமைப்பு 4ல குரு இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப இதுதாங்க அந்த ரெண்டு வீடு. இதுல ஒரு சந்தேகம் வரலாம், 2ல குரு இருந்தா தனஸ்தானத்துல தனகாரகன் இருக்கிறது காரகோபாவனாஸ்தி இல்லையான்னு நீங்க நினைக்கலாம். பெரும்பாலான சமயங்கள்ல குருவுக்கு இரண்டாம் வீட்டுல காரகோபாவனாஸ்தி வேலை செய்யறது கிடையாது. ஒரு உதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச இரண்டு பிசினஸ் மேனுடைய ஜாதகங்கள்ல குரு இருக்கிற நிலைமைய சொல்றேன். பில் கேட்ஸுடைய ஜாதகம் கடகலக்ன ஜாதகம், 2ல சிம்மத்துல குரு இருப்பாரு. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஜாதகம் சிம்ம லக்னம், இரண்டாம் வீட்டுல கன்னியில குரு இருப்பாரு. இங்க காரகோபாவனாஸ்தி வேலை செய்யல இல்லைங்களா? அதற்கு பதிலா தொழில்ல அவங்களுடைய நேரடி முயற்சி இல்லாமையே அவங்களுடைய பணம் வளர்ந்துகிட்டே இருக்கு. அதனால 2ல குரு இருந்தாலே நம்ம காரகோபாவனாஸ்தின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்து இன்னொரு சந்தேகம் வரலாம், 2ல குரு இருக்கும் போதோ 4ல குரு இருக்கும் போதோ குரு நீச்சமாவோ பாவகிரகங்கள் கூட சேர்ந்தோ வக்கரமாகியோ இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, இதற்கும் குருவுடைய பார்வைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நீச்சமான குருவுடைய பார்வைக்கும் பலம் உண்டு, வக்கரமான குருவுடைய பார்வைக்கும் பலம் உண்டு, அஸ்தமனமான குருவுடைய பார்வைக்கும் பலம் உண்டு. குரு நேரடியா அவர் இருக்கக்கூடிய ஸ்தானத்துல பாதிக்கப்படுறாரு அப்படின்னா லக்னத்திற்கு அவருடைய ஆதிபத்தியம் என்ன வருதோ, உதாரணமா கன்னி லக்னம் எடுத்துட்டீங்கன்னா குரு 4 7ஆம் அதிபதியா வருவாரு. குரு பாதிக்கப்படும் போது 4ஆம் வீட்டுடைய காரகமும் 7ஆம் வீட்டுடைய காரகமும் மட்டும்தான் பாதிக்கப்படும். கன்னி லக்னத்துக்கு 2ல குரு இருக்கும்போது 6, 8, 10 குரு பார்ப்பாரு. அந்த வீடுகள் குருவுடைய பார்வையால கண்ட்ரோல் செய்யப்பட்டு நல்ல விதத்துல வளர்க்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. இது மாதிரி மற்ற லக்னங்களுக்கும் நீங்க பாத்துக்கலாம். நேயர்களே, குரு 2ஆம் வீட்லையும் 4ஆம் வீட்லையும் இருக்கிறதுக்கான பலனை இந்த வீடியோல பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.